சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
அவகிட்ட இதை பத்தி எதையுமே கேட்க மாட்டேன்னு சொல்லி எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்கம்மா. ப்ளீஸ் சத்தியம் பண்ணி கொடுங்க.
ஆமா சூர்யா, கேட்கணும்னு நினைச்சேன். நேத்துல இருந்து நீ ரொம்ப டல்லா இருக்கியே, என்னாச்சு?
வினோத் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேங்கிறாருன்னு சுந்தரம் சாரும் லீலா மேடமும் என்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டாங்க. சரி, நான் சொன்னா கேப்பாருங்கிற நம்பிக்கையில அவருக்கு நான் பொண்ணு பார்க்க சொல்லிட்டேன். அவங்களும் தரகரை கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரம் பார்த்து வந்த வினோத் கட்டாயமா கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு பிடிவாதமா சொல்லிட்டாரு. அதான்க்கா மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
எதனால வினோத் சார் கல்யாணம் வேணாங்கிறாரு? காரணம் சொன்னாரா?
பிசினஸ்ல பெரிய ஆள் ஆகணுமா, தமிழ்நாட்டுல நானும் ஒரு விஐபி ஆகணும்னு சொல்றாரு.
சரி, ஒரு லட்சியத்தோட இருக்கிறது நல்ல விஷயம் தானே? சம்பந்தப்பட்டவங்களே ஒரு முடிவோட இருக்கும்போது நாம் என்ன வற்புறுத்தியா கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? இதுக்கெல்லாம் போய் வருத்தப்படலாமா சூர்யா?
Hey please Anand. Hi Anand.
Hi Rakshana, how are you?
Fine.
Stella, Rakshana கூட ஒரு ப்ரோக்ராம் இருக்கு.
ம் ஓகே.
ஈவினிங் நம்ம டிஸ்கோத்தில் மீட் பண்ணலாம். Okay, bye.
என்ன சூர்யா சாப்பிடாம அங்கேயே பார்த்துட்டு இருக்க?
அதோ அங்க போறானே, அவன்தான்க்கா என் தங்கச்சி லவ் பண்றா.
அவனியா? அவனை பார்த்த ஒரு பொம்பளை பொறுக்கி மாதிரி தெரியுறா. அவனையா உன் தங்கச்சி லவ் பண்றா?
அதான்க்கா எனக்கும் கவலையா இருக்கு.
வயசு கோளாறுல எங்க அவளோட வாழ்க்கையை வீணாக்கிடுவாளோன்னு பயமா இருக்கு.
அவளை கூப்பிட்டு கண்டிச்சு வைக்க வேண்டியது தானே சூர்யா?
கண்டிச்சு பாத்துட்டேன்க்கா, அவ என் பேச்சையே கேட்க மாட்டேங்கிறா. நான் ஏதாவது பேசினா பதிலுக்கு என்ன பத்தியே தப்பா பேசுறா.
சரி, நீ சொல்லி கேட்கலனா உங்க அம்மா கிட்ட சொல்லியாவது கண்டிச்சு வைக்கலாம்ல? இதெல்லாம் ஆரம்பத்திலே கண்டிச்சு வைக்கணும், விட்டா பெரிய ஆபத்தாயிடும்.
உன்னையும் சாரதாவையும் பெத்த வயித்துல தானே அவளையும் பெத்தேன். நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு அடக்க ஒடுக்கமா இருக்கீங்க. ஆனா அவன் மட்டும் என் வயித்துல எப்படிதான் தப்பி பிறந்தான்னு தெரியலையேம்மா.
அம்மா, கடைக்குட்டின்னு அப்பா அவளை செல்லம் கொடுத்து கெடுத்துட்டாருமா. அந்த ஆனந்த் நல்லவனா இருந்தா கூட அவ காதலுக்கு ஆதரவு தரலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொண்ணோட சுத்துற பொறுக்கி அவன். அவன் மாதவிய நிச்சயமா ஏமாத்திடுவான். அதுக்கு முன்னாடியே அவங்க பழக்கத்துக்கு நம்ம அணை போட்டாகணும். ஏற்கனவே என்னால பட்ட அவமானத்தையே அப்பாவால மறக்க முடியல. இப்ப இனிமே இவளால ஏதாவது அவமானம் ஏற்பட்டா அவ்வளவுதான், அவரால தாங்கிக்கவே முடியாது. அவ கேக்குறாளோ இல்லையோ, நீதாமா எப்படியாவது அவளுக்கு பக்குவமா புரிய வைக்கணும்.
சரிம்மா, நான் அவகிட்ட பேசி பார்க்கறேன். அதுக்கப்புறம் கடவுள் விட்ட வழி.
சரி வா, நானே உன்னை டிராப் பண்ணிடுறேன், வா.
இல்லடி. ஆமா, மணி என்ன ஆகுது? எங்க போய் ஊர் சுத்திட்டு வர?
லேட்டா வந்தா ஊர் சுத்திட்டு வரதா அர்த்தமா? எனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருந்துச்சு.
எந்த காலேஜ் சனிக்கிழமைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறான்?
எங்க காலேஜ்ல வைக்கிறாங்க, அதுவும் இந்த வாரத்துல இருந்து ஆரம்பம். போதுமா?
கொஞ்ச நாளா உன் போக்கே சரியில்லை, இப்ப போய் வேற சொல்ல ஆரம்பிச்சிட்ட.
நான் ஒன்னும் பொய் சொல்லல, உண்மையிலேயே ஸ்பெஷல் கிளாஸ் தான் போயிட்டு வரேன்.
எங்க உன் கையில இருக்கிற புக்கு மேல சத்தியம் பண்ணி சொல்லு பார்க்கலாம்.
அது அது நான் வந்து
ஆனந்த பையன் கூட தானே சுத்திட்டு வர?
ஆமா, அதுக்கு என்ன இப்ப?
வேண்டாம்மா, அந்த ஆனந்த கூட பழக வேண்டாம்மா. அவன் உன் வாழ்க்கையும் சீரழிச்சிடுவான்.
ஓஹோ, விஷயம் அதுக்குள்ள இங்க வந்துடுச்சா? யாரு அந்த சூர்யா சொன்னாளா?
ஆமா, சூர்யா தான் சொன்னா. அவன் சொன்னது உண்மையா இல்லையா?
என்ன பெரிய உண்மை? ஆனந்த் அவர் ஆபீஸ் ஸ்டாஃப் ரெண்டு பேரோட ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட்டுருக்காரு. அத சூர்யா பாத்திருக்கா. இத ஆனந்த் என்கிட்ட சொல்லிருக்காரு. அவர் நல்லவரா இல்ல உன்கிட்ட அவரை பத்தி தப்பா வந்து சொன்னாலே சூர்யா அவ நல்லவளா?
அவன் ஒன்னும் தப்பா சொல்லல, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுமேங்கிற ஆதங்கத்துல சொன்னான். அது தப்புங்கிறியா?
தப்புதான். அவ நடத்தைய பத்தி நமக்கு தெரியாதா? கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிட்டு இப்ப ஆனந்த குறை சொல்றாளா?
வாய மூடு. சூர்யாவை பத்தி ஏதாவது தப்பா சொன்ன உன் நா கழுகிடும்.
அதையே தான் நானும் சொல்றேன். ஆனந்த பத்தி குறை சொன்னா உங்க நாக்கு அழுகிடும்.
ஏய், நான் முடிவா சொல்றேன், அவன் கூட பழகிறத விட்டுடு. உங்க அப்பா உடம்பு சரியில்லாத மனுஷன், அவர் உயிரோட விளையாடாத.
சும்மா பயமுறுத்தாத. ஏற்கனவே சாரதா கல்யாணத்தை நிறுத்த என்னென்னமோ பண்ணி பார்த்தா, ஆனா எதுவுமே நடக்கல. இப்ப என் வாழ்க்கையை கெடுக்க பாக்குறா. நான் விட மாட்டேன். நல்லா கேட்டுக்கோ, நீங்க சம்மதிச்சா உங்க முன்னால எங்க கல்யாணம் நடக்கும். இல்லேனா யாரோட சம்மதமும் இல்லாம எங்க கல்யாணம் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல நடக்கும். அதை யாராலையும் தடுக்க முடியாது, தெரிஞ்சுக்கோ.
சூர்யா,
அம்மா வாங்கம்மா, உட்காருங்க. என்னம்மாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
நீ சொன்ன மாதிரியே மாதவி கிட்ட பேசி பார்த்தேன் சூர்யா. நான் சொல்றத கேட்காம எடுத்தெறிஞ்சு பேசுறா. ஆனந்த் ரொம்ப நல்லவனா, நீ தான் அவன் வாழ்க்கையை கெடுக்கிறியா, பொய் சொல்றியா, யார் தடுத்தாலும் இந்த கல்யாணம் நிக்காது, அவனை தான் கல்யாணம் பண்ணி தருவேன்னு முடிவா சொல்றா.
அந்த அளவுக்கு அந்த ராஸ்கல் அவளை மயக்கி வச்சிருக்காமா. நீ சொல்லியே இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுறானா, நான் சொன்னா எப்படியெல்லாம் பேசுவான்னு தெரியலையே.
அதுக்காக அவகிட்ட சொல்லாம இருக்க முடியுமா சூர்யா? கையில விளக்க பிடிச்சுக்கிட்டே கிணத்துல விழ போறா. அவளை எப்படியாவது தடுத்து தானே ஆகணும். உங்க அப்பா கிட்ட சொல்லி கண்டிக்கலான்னா அவர் உடம்பு இருக்கிற நிலைமையில சொல்றதுக்கும் பயமா இருக்கு.
நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா, இதை நானே பாத்துக்கிறேன். என்ன மீறி இந்த கல்யாணம் நடக்காது.
மாதவி சின்ன பொண்ணுமா, நல்லது கெட்டது தெரியாம வயசு கோளாறுல அவ இஷ்டத்துக்கு ஆடுறா. அவளை நீ தான் காப்பாத்தணும் சூர்யா. நான் உன்னதான் நம்பியிருக்கேன்.
புரியுதுமா, எந்த வழியில அவளை காப்பாத்தணும்னு எனக்கு நல்லா தெரியும். நீ எதையும் நினைச்சு கவலைப்படாத, தைரியமா இரு. அதான் நான் இருக்கேன்ல. ஆ சரிம்மா, எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு. போற வழியில உன்னை கொண்டு போய் டிராப் பண்ணிடுறேன், வா.
வந்தாச்சா? வர சொல்லுங்க. Kandasamy,
Good morning madam.
Good morning. உட்காருங்க.
மேடம், அவசரமாக வர சொன்னீங்களா?
ம் கந்தசாமி, நீங்க எங்க கம்பெனியோட ஆரம்ப கால டீலருங்கிறதுனால உங்க மேல நாங்க ரொம்ப மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கோம். ஆனா உங்க சமீப கால நடவடிக்கைகள் நாங்க உங்க மேல வச்சிருக்கிற மரியாதைய குறைக்கிற மாதிரி இருக்கு கந்தசாமி.
சமீபகால நடவடிக்கைன்னு நீங்கள் எதை சொல்றீங்கன்னு தெரியல மேடம். நான் எந்த தப்பும் பண்ணல மேடம்.
நிஜமாவே நீங்க எந்த தப்பும் பண்ணல?
இல்லை மேடம்.
பொய் சொல்றீங்க.
கம்பெனியோட போட்ட அக்ரிமெண்ட்டை மீறி செயல்பட்டிருக்கீங்க.
ஐயோ, அக்ரிமெண்ட்டை மீறிலாம் நான் எதுவும் செயல்படலை மேடம். யாரோ ஏதோ தப்பாக சொல்லியிருக்காங்க மேடம்.
ஏன் மேலும் மேலும் போய் சொல்லி உங்களே நீங்க தாழ்த்திக்கிறீங்க? நீங்க அக்ரிமெண்ட்டை மீறி செயல்பட்டிருக்கீங்கிறதுக்கு ஆதாரம் எங்க கிட்ட இருக்கு. நீங்க முத முத எங்க கிட்ட டீலர்ஷிப் எடுக்கும்போது எங்க கம்பெனி மோட்டார்ஸை தவிர வேற எந்த கம்பெனி மோட்டார்ஸையும் விற்க மாட்டேன்னு சொல்லி தானே அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணீங்க, உண்மைதானே?
உண்மைதான் மேடம். ஆனால் இது வரைக்கும் நான் அதை மீறி எதுவும் செய்யலை மேடம்.
Stop it! திரும்ப திரும்ப வாய் கூசமா பொய் சொல்லாதீங்க. இது நீங்க எங்களுக்கு மாசம் மாசம் கொடுத்த ரெகுலர் ஆர்டர்ஸ். ரெண்டு மாசமா நீங்க எங்களுக்கு ஆர்டர்ஸே கொடுக்கல. ஆனா உங்க ஏரியால சேல்ஸ் மட்டும் நடந்துட்டு இருக்கு. எப்படி? எல்லாமே சென்னை பம்ப்ஸ் அண்ட் மோட்டார்ஸ் தான். கரெக்டா? சொல்லுங்க சார், கரெக்டா?
நீங்க வித்தது மட்டும் இல்லாம உங்க சப் டீலர்ஸ்க்கு வேற மோட்டார்ஸ் சப்ளை பண்ணி வித்திருக்கீங்க. நீங்க எந்தெந்த தேதியில எந்தெந்த டீலர்ஸ்க்கு எத்தனை மோட்டார் சப்ளை பண்ணி வித்திருக்கீங்கிற விவரம் இந்த ஃபைல்ல இருக்கு.
இந்த ஆதாரம் போதுமா இல்ல இன்னும் வேணுமா? உங்களுக்கு எங்க கிட்ட வியாபாரம் பிடிக்கலனா அதை ஓபனா சொல்லிட்டு டீலர்ஷிப்பை கேன்சல் பண்ணிட்டு போயிருக்கலாம். அதை விட்டுட்டு எதுக்கு இந்த மாதிரி எல்லாம்? உங்க ஏரியால எங்க மோட்டார்ஸ்க்கு எவ்வளவு டிமாண்ட்னு உங்களுக்கு தெரியும்ல? நாங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும், உங்களை விட அதிகமா டெபாசிட் பண்ணி டீலர்ஷிப் எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆனா நாங்க காசுக்கு ஆசைப்பட்டு துரோகம் பண்ணல, நீங்க எங்க முதுகுல குத்திட்டீங்க. ஒரு வியாபாரிக்கு நேர்மையும் நாணயமும் ரெண்டு கண்கள். ஆனா நீங்க அந்த ரெண்டு கண்ணையுமே தொலைச்சிட்டு குருடனா நிக்கிறீங்க.
என்னை மன்னிச்சிடுங்க மேடம். அதிக லாபத்துக்கு ஆசைப்பட்டு புத்தி கெட்டு போய் இப்படி தப்பு பண்ணிட்டேன் மேடம். நன்றி கெட்டத்தனமாக நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன். இனிமேல் இந்த மாதிரி தப்பெல்லாம் நான் செய்ய மாட்டேன் மேடம். தயவு செஞ்சு இந்த டீலர்ஷிப்பை நீங்கள் கேன்சல் பண்ணிடாதீங்க madam. Please madam.
Okay okay, this is first and last. நீங்க ஊருக்கு போன உடனே இந்த மாசத்துக்கான ஆர்டர்ஸ் எனக்கு வந்தாகணும். நாங்க உங்களை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்போம். புரியுதா? You may go now.
Madam, இனிமேல் நான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் விசுவாசமாக இருப்பேன் மேடம். வரேன் மேடம், வரேன் madam.
Hi Surya, welcome. வாங்க சூர்யா, உட்காருங்க.
உட்காருங்க சூர்யா. என்ன சாப்பிட்றீங்க? Hot or cool drinks?
உன் கூட உட்கார்ந்து விருந்து சாப்பிட வரல.
அப்புறம் என் ஆட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தீங்களா? வச்சுக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சு.
சீ நிறுத்து. உன் ஆட்டம் தான் ஊர் உலகத்துக்கே தெரியுது. ரொம்ப ஆடாத, விழுந்து நொறுங்கிடுவேன்னு எச்சரிக்கை பண்ணிட்டு போகதான் வந்தேன்.
யாரு கூட ஆடுற சொல்றீங்க? மாதவி கூட ஆடுறதையா?
ஆமா, அவ சின்ன பொண்ணு, நாம பண்றது சரியா தப்பான்னு கூட தெரியாம உன் மேல பைத்தியமா இருக்கா. அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்க. ஏற்கனவே உன்கிட்ட ஒரு தடவை சொல்லிருக்கேன் அவளை விட்டுருன்னு. நீ கேட்காம மறுபடியும் அவ கூட பழகிட்டு இருக்க.
சாரி, அதை என்னால் நிறைவேற்ற முடியாது. நீங்க வேணா இதே கோரிக்கையை மாதவிட்ட வச்சு பாருங்க, ஒருவேளை அவ கேட்கலாம். ஓகே?
அவ கேக்குற மாதிரி இல்ல. நான் மட்டும் இல்ல, யார் சொன்னாலும் அவ கேக்குற நிலைமையில இல்ல. அதுக்குதான் உன்கிட்ட வந்து சொல்றேன். உனக்குதான் ரக்ஷிதா ஸ்டெல்லான்னு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே, தயவு செஞ்சு என் தங்கச்சி விட்டுரு.
யா யா ஓகே. ரொம்ப ஸ்ட்ரெச் பண்ணி கேட்குறீங்க. உங்களை பார்க்கறதுக்கே ரொம்ப பாவமாக இருக்கு. விட்டுறேன், உங்க தங்கச்சி மாதவியை விட்டுறேன்.
ரொம்ப thanks.
Excuse me, நீங்க கேட்டதை நான் ஓகே பண்ணிட்டேன். அதே மாதிரி நான் ஒன்று உங்ககிட்ட கேட்பேன், ஓகே பண்ணணும், சரியா?
என்ன சொல்லு?
மாதவியை விட நீ ரொம்ப அழகா இருக்க. ஸோ
செருப்பு பிஞ்சிடும். நான் சூர்யாடா, என்கிட்ட வச்சுக்கிட்ட எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவேன். உன்கிட்ட நல்ல விதமா சொல்லி பார்த்தேன், நீ கேக்கல. உன்னையும் என் தங்கச்சியும் எப்படி பிரிக்கணும்னு எனக்கு தெரியும், பிரிச்சு காட்டுறேன்.
<laughs>
ராஸ்கல், கட்டையில போறவன் அவன் உருப்பட மாட்டான், நாசமா போயிடுவான். அவன் எப்படியா பேசுனா? நானா இருந்தா கால்ல இருக்கிறத கழட்டி அடிச்சிருப்பேன். அவன்லாம் நல்ல குடும்பத்துல பிறந்தவனா இருக்க மாட்டான்.
இப்பதான் சாரதா கல்யாணம் முடிஞ்சு குடும்பம் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. இந்த நேரம் பார்த்து மாதவி வேற இப்படி ஒரு அயோக்கியன் கையில சிக்கிருக்கா. மாதவி வேற அவனை நல்லவன் நம்பி குடும்பத்தையே எதிர்த்துட்டு நிக்கிறா.
ஆ,
ஏற்கனவே அப்பா அட்டாக் வந்து பொழைச்சவரு, அவர்கிட்டயும் சொல்ல முடியாது. மாதவி வாழ்க்கைய எப்படிதான் காப்பாத்த போறனோ எனக்கு தெரியல மன்னி.
என்ன சூர்யா, எவ்வளோ பெரிய பிரச்சனைய சுலபமா தீக்கிறவனே, இதெல்லாம் நோக்கு சாதாரண விஷயம். ஒண்ணு மட்டும் நன்னா புரிஞ்சுக்கோ, முள்ளு மேல துணி மாட்டின்றது, சாமர்த்தியமா துணி எடுக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. முதல்ல அந்த திருட்டு பையகிட்ட இருந்து மாதவிய மீட்கிற வழிய பாரு.
ஆமா மன்னி, நீங்க சொல்றது சரிதான். அவன்கிட்ட சொன்ன மாதிரி அவங்கள பிரிச்சு காட்டணும். ஆனா எது செஞ்சாலும் அப்பாக்கு தெரியாம செய்யணும். தெரிஞ்சா அவர் உயிருக்கே ஆபத்தாயிடும்.
அதெல்லாம் ஒரு ஆபத்து வராது, பகவான் உன்னை கைவிட மாட்டார். இத பார், வீணா மனச போட்டு குழப்பின்னு இருக்காது. இங்கே உக்காந்துருந்தா அதையே நினைச்சிட்டு இருப்ப. எனக்கு கிச்சன்ல வந்து கூட மாட உதவி பண்ணு, வா.
ஹாய் மாதவி, எனக்காக தான் காத்துட்டு இருக்கியா? நல்லா இருக்கியா மாதவி?
உன் நடிப்புக்கு அம்மாவும் அக்காவும் வேணா மயங்குவாங்க, ஆனா என்கிட்ட உன் பாச்சா பலிக்காது.
ஏன் மாதவி என்ன புரிஞ்சுக்காம என் மேல வெறுப்பு கொட்டுற?
உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டதுனால தான் உன் மேல எனக்கு வெறுப்பு. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா ஆனந்த் ரூமை தேடி போய் மிரட்டிட்டு வந்திருப்ப. மனசுல என்ன பெரிய பொம்பளை ரவுடி நினைப்பா?
நான் ஒன்னும் அவனை மிரட்டல மாதவி, நல்ல விதமா தான் எடுத்து சொன்னேன். அவன்தான் என்கிட்ட அசிங்கமா பேசினான்.
கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் ஏறி இறங்கினவ நீ, நீ அவரை குறை சொல்றியா? ஒரு பேச்சுலர் ரூமுக்கு எந்த குடும்ப பொண்ணாவது தனியா தைரியமா போவாளா? நீ போயிருக்கனா என்ன அர்த்தம்?
நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ, ஆனா அந்த ஆனந்த மட்டும் நம்பாத. அவன் ஒரு அயோக்கியன், சரியான பொம்பளை பொறுக்கி. தயவு செஞ்சு அவன் கூட பழகிறத மட்டும் விட்டுரு மாதவி, இல்லனா உன் வாழ்க்கை வீணா போயிடும்.
வாய மூடு. ஆனந்த் ஒரு ஜென்டில்மேன். அவர் ஆபீஸ் ஸ்டாஃபோட ஹோட்டல்ல வச்சு ஏதோ அபிஷியலா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அத அவரே என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு. ஆனா நீ அத பார்த்துட்டு போய் அம்மா கிட்ட தப்பு தப்பா சொல்லிருக்க. ஏன் வாழ்க்கையை கெடுக்கிறதுல உனக்கு அப்படின்னு ஒரு சந்தோஷம்?
இல்ல மாதவி, உன் வாழ்க்கை கெட்டிடக்கூடாதுன்னு தான் நான் இப்படி துடிக்கிறேன். முதல்ல அதை புரிஞ்சுக்கோ.
ஏன் வாழ்க்கையை பத்தி கவலைப்படுறதுக்கு நீ யாரு? உனக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்?
சரி, நான் உனக்கு எந்த உறவும் இல்ல. யாரோ ஒருத்தி உன் மேல அக்கறைப்பட்டு சொல்றதா நினைச்சுக்கோ. அந்த ஆனந்த் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொண்ணோட சுத்துறத நான் என் கண்ணால பாத்திருக்கேன். ரொம்ப தப்பானவன் மாதவி அந்த ராஸ்கல்.
Stop it. இதுக்கு மேல அவரை பத்தி ஏதாவது தப்பா சொன்ன அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். என்னமோ அவரை செருப்பால் அடிப்பேன்னு சொன்னியாமே.
சொன்ன, அவன் மரியாதை இல்லாம பேசினா, நானும் பேசினேன், அதுல என்ன தப்பு?
இப்ப நான் சொல்றேன், இன்னொரு தடவை நீ என் விஷயத்துல தலையிட்ட அப்புறம் நான் நடு ரோடுன்னு கூட பார்க்காம உன்னை நிக்க வச்சு மானம் போற மாதிரி பேசுவேன். ஜாக்கிரதை.